ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ராமானுஜர் நூற்றந்தாதி 87ஆம் பாசுரம். இந்த கலிகாலம் உம்முடைய உறுதியை குலைத்துவிடுமே என்று சொல்ல, அது ஆக்கிரமிப்பது எம்பெருமானாரால் கொடுக்கப்பட்ட ஞானத்திலே ஈடுபடாதவர்களை என்கிறார். பெரியவர் பேசிலும் பேதையர் பேசிலும் தன் குணங்கட்கு உரிய சொல் என்றும் உடையவன் என்று என்று உணர்வில் மிக்கோர் தெரியும் வன்கீர்த்தி ராமானுஜன் மறை தேர்ந்துலகில் புரியும் நல்ஞானம் பொருந்தாதவரை பொறும் கலியே. பற்றும் இக்கலி ராமானுஜனின் அருள் ஞானத்தை பெறாதவர்களை. பேசுக்கை கேடான பெரிய ஞானம் சக்தி ஆகியவைகளுடைய பெரியவர் சொல்லிலும் அஞ்ஞானம் அசக்தி ஆகியவற்றுக்கு எல்லை நிலமாக இருக்கும் அறிவிலிகள் சொல்லிலும் இப்படி தங்கள் குணங்களுக்கீடாக பேசும்படி இருக்கிற தம்முடைய ஸ்வரூப ரூப குணங்கள் ஆகியவற்றுக்கு வாசகமான வார்த்தைகளை எல்லா காலத்திலும் பெற்றவராயிருப்பர் என்று உயர்ந்த ஞானத்தை பெற்றவர்கள் எப்பொழுதும் நினைக்கும் திவ்ய கீர்த்தியை உடையவரானவர் எம்பெருமானார். அவர் வேதத்தை ஆராய்ந்து லோகத்திலே கொடுத்தருளின உயர்ந்த ஞானத்தில் சேராதவர்களை கலிமேல் விழுந்து துன்புறுத்தும்.